மலையாள திரையுலகில் இதுவரை யாரும் முயற்சி செய்யாத புதுமையான பாய்ச்சலாகவே லோகா தோன்றுகிறது. பெண்மையின் சக்தியை மையமாக கொண்டு பாரம்பரிய கதைகளை நவீன சூப்பர் ஹீரோ சினிமா வடிவில் உருமாற வைக்கும் முயற்சி. இது ஒரு சாதாரண படம் அல்ல என்பதை ஆரம்ப காட்சிகளிலேயே உணர்த்துகிறது. பழைய கதை சொல்லல்களின் சொரூபத்தை மாற்றி தற்போதைய சமூகமும் நவீன தொழில்நுட்பத்துடனும் பின்னி பின்னி ஒரு புதிய சினிமா உலகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இது இந்தியாவில் உருவாகும் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்களுக்கு ஒரு வித்து கொள்கிறது. பழங்கதை கூறும் வீரையாற்றலை பெண்மை சக்தியுடன் இணைத்து கதையின் வழியே மாறுபட்ட ஆன்மீக அடையாளங்களும் சமகால கருத்துக்களும் கலந்துள்ளன. கல்யாணி பிரியதர்ஷன் தனது நடிப்பால் சூப்பர் ஹீரோயின் அழுத்தத்தை உணர்த்தியிருக்கிறார். இவர் நடித்த சந்திரா என்ற பாத்திரம் பெண் சுதந்திரத்தின் மற்றும் உள் உறுதி கொண்ட கதாபாத்திரமாக அமைந்துள்ளது. நாஸ்லன் தனது பங்கு முழுமையாக உணர்ந்து நடித்திருக்கிறார். அவருடைய நேர்த்தியான பங்கு கதையின் ஓட்டத்துக்கு துணையாக உள்ளது. ஒளிப்பதிவும் கலை இயக்கமும் மொத்த படத்துக்கே ஒரு நவீன தோற்றம் அளிக்கிறது. வண்ணங்களின் ஒத்திசைவு, நகர அமைப்பு மற்றும் சிறப்பான ஒளிப்பட காட்சிகள் இப்படத்தை ஒரு படக்கலை சோதனையாக உயர்த்துகின்றன. பின்புல இசையும் சவுண்ட் டிசைனும் பல முக்கியமான காட்சிகளில் கூஸ்பம்ஸ் தரும் அளவுக்கு அமைந்துள்ளது. சுவாரஸ்ய திருப்பமான காட்சிகள், கேமியோ காட்சிகளை பற்றி சொல்ல வேண்டுமானால் திரைப்படத்தின் இடைவேளைக்கு பிறகு வரும் திருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை மீறி ஒரு ஆழ்ந்த புரிதலை தருகின்றன. குறிப்பாக சில கேமியோ காட்சிகள் ரசிகர்களை மகிழ வைக்கும் வகையில் அமைந்துள்ளன. எதிர்காலத்தில் உருவாகக்கூடிய விரிவான கதைக்கான முந்தைய அடித்தளங்களை இவை வைக்கின்றன. இரண்டாம் பாதியில் சில காட்சிகள் சற்று விரைவாக நகரும் போல் தோன்றும். சில இடங்களில் பாணி முக்கியமா அல்லது உணர்ச்சி முக்கியமா என்ற குழப்பம் நிகழும். ஆனால் இந்த சிறு குறைகள் முழு படத்தின் வலிமையால் தாண்டப்படுகின்றன. லோகா என்பது ஒரு படைப்பாற்றலின் வெற்றி. பெண்மையின் ஆழத்தையும் கலாச்சாரத்தின் அடிப்படையையும் சினிமா வழியாக உலகளவில் கொண்டு செல்லும் முயற்சி. இது ஒரு மலையாள படம் மட்டுமல்ல, இது ஒரு புதிய பார்வை, இது ஒரு புதிய பாதை, ஒரு சினிமா புரட்சி.